Holland tamilan வலையொலி நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஜெய் கணேஷ். இந்த காணொலியை பார்க்கிறதுக்கு முதல் தயவு செய்து இந்த holland tamilan வலையொலியை, அதாவது holland tamilan யூடியூப்பை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நான் இப்பொழுது நிற்கும் இடம் நெதர்லாந்து ஜேர்மன் எல்லை பகுதியான vaals என்னும் இடத்தில் நிற்கின்றேன். இந்த நகரம் வந்து நெதர்லாந்து நாட்டில் லிம்பூர்க் மாகாணத்தில் அடிப்பகுதியில் இருக்குது. நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்தை ஒன்றை காட்ட விரும்புகின்றேன். அது என்னவென்று போய் அங்கே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். ஜேர்மனுக்கு நாங்கள் இந்தியாவில் போகிறதுக்கு பஸ் நிற்கும். அங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்துக்கு போகிறதுக்கான பஸ்கள் வந்து தரிப்பிடம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், பார்த்தாலே தெரியும். நேயர்களே, இப்போ நான் எங்கே போகிறோம்னு சொன்னால் drielandenpunt என்று சொல்வார்கள் நெதர்லாந்தில். மூன்று நாடுகள் சங்கமிக்கின்ற ஒரு இடம். அங்கே தான் நான் இப்போ காட்டத்தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். பெல்ஜியம், நெதர்லாந்து மற்றும் ஜேர்மன் நாட்டின் புள்ளி பகுதி என்று சொல்வார்கள். அந்த இடத்துக்கு தான் சென்று கொண்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த மூன்று நாடு சந்திக்கிற எல்லை கிராமமான vaals என்ற இடத்துல இப்போ நிற்கிறோம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ யூரோப்பாவில் வந்து மூன்று நாட்டின் எல்லை பகுதி இருக்கிற இடம் சொன்னால் இந்த இடம் தான் நினைக்கிறேன். வேறு உலகத்தில் வேறு எங்கேயும் இருந்தாலும் இருக்குதோ தெரியாது. அப்படி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சா வேற எங்கே நாடுகள் மூன்று நாட்டின் எல்லை பகுதி. இப்போ நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறோம் அந்த இடத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆமாம், வந்துட்டோம்னு நினைக்கிறோம். ஓகே, பார்க் பண்ணுவோம். இது வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ என்ட்ரி, காசு இல்லை. இதில் வந்து drielandenpunt வாண்டலிங் என்று இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள காடு மாதிரி இருக்குது. கூடுதலான ஆட்கள் வெக்கேஷனுக்கு வர ஆட்கள் இதுக்கு நடக்கலாம். நடந்து இல்லை இந்த மூன்று நாட்டின் அழகை வந்து ரசிக்கலாம் இதுலேருந்து பார்த்து. நேர்களே, இதுதான் ஜேர்மன் காடு. பார்த்தா வன்னிக்காட்டு மாதிரி ஞாபகப்படுத்துது. அதனால் பெல்ஜிய காடு இருக்குன்னு சொல்கிறாங்க, அதையும் பார்ப்போம். ஆனால் பார்க்க ஒரு பயங்கரமாகவே இருக்குது. சத்தங்கள் எல்லாம் பார்க்க ஒரு பயங்கரமாக இருக்குது. வாங்க அங்காலையும் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி.
ஜெர்மன் காட்டை பார்த்து நாங்கள் இப்போ பெல்ஜிய காட்டு, அதுக்கு எதிர்பக்கமாக பெல்ஜியத்தின் காடு இருக்குது. அது என்ன மாதிரி இருக்கும்போது ஏன் பாருங்க பார்ப்போம். மழையல் பெய்த நாடு எல்லாம் சேரும் சுதியுமாக கிடக்கு. பெல்ஜியம் காடு பயங்கரமாக தான் இருக்குது. ஒரு மழை பெய்து சேரும் சகதியுமாக இருக்குது. இதை பார்த்தா அந்த ராம்போன்ற படத்தில் பார்த்த காடுகள் மாதிரி இருக்குது. எனக்கு உள்ளுக்கு போக கொஞ்சம் சாதா பயமாக இருக்குது. நாங்கள் எதுக்கும் நெதர்லாந்து பக்கமே போவோம். இந்த மூன்று நாடையும் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு கோபுரம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இப்போ அதை நோக்கி தான் போகிறோம். நாலு மாடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் லிஃப்ட்டும் இருக்குமென்னு நினைக்கிறேன் மேலே போகிறதுக்கு. வாங்க அதில் மேலே போயிட்டு மூன்று நாட்டின் எல்லைகளை வடிவாக பார்க்கலாம் மேலே இருந்து. இதில் பார்த்தீங்கன்னா மின்சார மகிழுந்தி மின்னூட்டி இருக்குது. அதாவது எலக்ட்ரிக் கார் வந்து சார்ஜ் பண்ணுற இடம். தமிழில் மின்சார மகிழுந்தி மின்னூட்டி என்று சொல்வார்கள். நான் சொல்கிறது பிள்ளை என்று சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, வேறு எதுவும் பேர் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க தயவு செய்து. இதுலேருந்து பார்த்தால் தெரியும் தூரத்தில் இருக்கிற இந்த இடத்தின் அழகு, மூன்று நாட்டின் அழகும் வந்து ஒரு தனித்துவமாக இருக்குது. இது இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் ஆட்கள் பகலில் வந்திருக்க மாதிரி ஆட்கள் குறைவு, இல்லாட்டி இப்போ வீக்கெண்டில் வந்தால் கணிச்சான சனமாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. கூடுதலாக ஃப்ரீ என்று சொல்லிப்பட்டேன், ஆனால் அது ஃப்ரீ இல்லை. 4 யூரோ கட்டிட்டு நாங்கள் உள்ளுக்கு போய் மூன்று நாட்டின் எல்லா பகுதியை பார்க்கலாம். 4 யூரோன்னு சொன்னால் இதில் 4 யூரோன்னு போட தேவையில்லை. அங்கே ரெஸ்டாரண்ட் உள்ளே போயிட்டு கோயின்ஸ் இருக்குது. அந்த 4 யூரோ கொடுத்தா அதை தருவினம். அதை போட்டு ஒரு ஆளுக்கு 4 யூரோ. வாங்க உள்ளே போயிட்டு அந்த கோயின்ஸை வேண்டுவோம். இதுக்கு இது ரெஸ்டாரண்ட் வந்து இதில் மேலே போய் பார்த்துட்டு கீழே வந்து சாப்பிடலாம். நான் கேள்விப்பட்டிருக்கு நல்ல சாப்பாடுன்னு சொல்லி. ஆனால் நான் கோயின்ஸ் வேண்டணும். இதை உள்ள இங்கே வேண்டலாம்னு நினைக்கிறேன். அல்லது இதில் எடுக்கணும்னு நினைக்கிறோம். யா, இதில் அவுட்டோமாட் இருக்குது. இதில் வந்து நாங்கள் கார்டு கொடுத்து இல்லாது காசு கொடுத்து எடுக்கலாம். வாங்க டைம் எடுக்கலாம், ஆனால் இவாட்டையும் வேண்டலாம். நீங்கள் மிஷினில் பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கார்டு மூலமாக பே பண்ணியோ இல்லாட்டி காசு மூலமாக பே பண்ணி ரெண்டு கோயின்ஸ் வந்து வேண்டலாம்.
ஒரு காயின்ஸ் வந்து 4 யூரோ. நீங்கள் இப்போ இதில் 3 நாட்டின் எல்லை பகுதி. இப்போ உங்களோட வீட்டில் யாரும் வீட்டுக்கு வந்திருப்பார்களாக இருந்தால் நீங்கள் அவர்களை கூட்டி கொண்டு வந்து காட்டலாம். இப்போ நாங்கள் மேலே வந்து சென்று பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். நீங்கள் ஃபிட்டாக இருக்க விரும்புகிறா நீங்கள் படியிலே மாறி போயிடலாம், 4 மாடி. அப்படி உங்களால் நடக்கிற கஷ்டமாக இருந்தால் நீங்கள் லிஃப்ட்லேயே மேலே ஏறி போயிடலாம். எங்களுக்கு நடக்கிற கஷ்டமாக இருக்குமென்னு நினைக்கிறேன், லிஃப்ட்டில் போயிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த 10 பேர் தான் லிஃப்ட்டுக்கு ஏறலாம். இப்போ கோபுரத்தின் மேற்பகுதிக்கு வந்துட்டோம். ஆனால் எந்த பக்கம் எந்த நாடுன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு நாங்கள் டெலிஃபோனில் இந்த கூகுள் ஐயா ஒரு கேட்போம், எந்த பக்கம் இருக்கிறோம், எந்த பக்கம் எந்த நாடுன்னு சொல்லி வந்து இதை பார்த்தீங்கன்னா தெரியும். பார்ப்போம். இது இப்போ எங்கண்ட ஸ்ரீலங்காக்கு மேலே உள்ள நாட்டு ஒரு நண்பர் இருக்கிறார். அவரை ஒரு இந்த இதை பற்றி ஒரு சின்ன ஒரு பேட்டி அவர் இங்கிலீஷில் வந்து சொல்லுவார், தன்னை பற்றி அறிமுகப்படுத்துவார். You can
Hello, my name is Dr. Abhishek Kushwaha, and I live in Aachen, and I'm here on my honeymoon, actually, mainly.
honeymoon,
Yeah, actually, I just got married on last Friday.
okay,
Yeah, so yeah, it's just 1 week, 1 week.
last Friday. Congratulations.
So we came here. I was here before also, so I knew all the things here. So I thought that I should show it to my wife. So yeah, and this is a very nice place. It's full of green, like trees and forest. And Aachen is a very nice city. It's very nice for students actually, and as well as for the tourist. And you can have lovely desert there. Yeah.
Okay, thank you very much.
Thank you. Okay. Bye bye.
நேர்களே, மேலேருந்து கீழே பார்க்க பயமாக இருக்குது, தலை வேற சுற்றுது. வேணுமெண்டா நீங்கள் கீழே பாருங்க ஒருக்கா. நேயர்களே, இதில் சின்ன ஒரு வரலாறு உண்டு. இதை பற்றியான 1815 ஆண்டு முதல் பல்வேறு தேசிய எல்லைகள் இங்கே இருந்ததுன்னு சொல்லினோம். ஒரே நேரத்தில் 4 எல்லைகள் கொண்டதாக இருந்தது என்று சொல்லினோம். ஆனால் 1839 முதல் 1919 வரை 3 நாடு புள்ளி 4 நாடு புள்ளியாக இருந்தது. நெதர்லாந்து, பெல்ஜியம், பிரேசியா, பின்னர் ஜெர்மனி என்று அழைக்கப்பட்டது. மற்றும் முதல் உலக போருக்கு பெல்ஜியம் ஜெர்மனி இடையே பல்வேறு எல்லை திருத்தங்கள் நடந்தன. மற்றும் நடுநிலை ஃபால்ஸ் பெல்ஜியத்தில் சேர்க்கப்பட்டது. அப்போதிலிருந்து ஃபால்ஸ் அருகில் உள்ள 4 நாடு புள்ளி 3 நாடுகளாக மாற்றியமைக்கப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டில் மற்றும் குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு இந்திய காவிரி பகுதியில் இந்த அருகே இருந்தது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், முந்தைய காலப்பகுதியில் வந்து இந்த இடத்துல கணக்க கள்ளக்கடத்தல்கள் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் ஒரு தகவல், 19ஆம் நூற்றாண்டில் டச்சு மிக உயர்ந்த மலை சங்கத்தினால் கட்டப்பட்டது. உணவகத்துடன் கூடிய கோபுரத்துக்கு அப்போதைய டச்சு மன்னர் ராணி வில்ஹெமினா பெயரிடப்பட்டது. டச்சு மன்னரால் ராணி இந்த வில்ஹெமினா பேர் இடப்பட்டதுன்னு சொல்லப்படுது. 19ஆம் நூற்றாண்டில் மற்றும் குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய காலப்பகுதியில் ஸ்டான்பாட் அருகே நிறைய கடத்தல் இருந்தது. ஃபால்ஸ் உள்ள பகுதி சிறிய காடு மற்றும் புல்வெளி பாதைகள் அடிக்கடி கடத்தல் வழிகளை பயன்படுத்தினர் என்று குறிப்பிடுகிறார்கள். இதுக்கு இந்த மூன்று புள்ளி, அதாவது drielandenpunt மூன்று புள்ளி அமைந்தது. ஒரு பக்கம் வந்து நெதர்லாந்தில் வந்து ஃபால்ஸ் என்ற இடம், ஜெர்மனில் வந்து ஆகன் என்ற இடம், பெல்ஜியத்தில் வந்து லோய்க் என்று சொல்வார்கள். ஆனால் வேறு வேறு பேர் கிராமம் இருக்குது. இந்த மூன்று இடம். ஆனால் இந்த மெயின் போர்டர் வந்து ஜெர்மனுக்கு தான் போக முடியும். பெல்ஜியத்துக்கு போகிறோன்னா காட்டு வழியாகத்தான் போக முடியும். சின்ன சின்ன பாதைகள் இருக்குது. மெயின் போர்டர் வந்து இங்கிருந்து ஆகனுக்கு, அதாவது ஹொலண்டிலேருந்து ஆகனுக்கு போகிற வழி, இந்த ஃபால்ஸ்லேருந்து ஆகனுக்கு போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. நேயர்களே, இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரே காசு மயமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் வந்த சுற்றி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள் சில்லறைகளை சிதற விட்டிருக்கிறார்கள். அது காரணம் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தா ஒரே சில்லறை காசாகவே இருக்குது. என்ன காரணத்துக்குன்னு தெரியல. நான் குறிப்பிட்டது போல் இந்த பெல்ஜியத்துக்கு போகிற காட்டு வழி இந்த இதுதான். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், பார்க்க ஒரு பரந்த காடாக இருக்குது. வழியெல்லாம் முந்தி கடத்தல்கள் செய்கிறேன்னு கேள்விப்பட்டாங்க. ஆக்களை கடத்துறது மற்றும் போதைப் பொருட்கள் கடத்துறது பார்க்கவே ஒரு ஒரு பயங்கரமாக இருக்குது. பரந்த காடாக இருக்குது. மேலேருந்து பார்க்க சின்ன நேரக்கா, நான் கீழே போனால் பெரிய ஒரு காடாக இருக்குது. காட்டியிருப்பேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது ஹோலண்ட் நெதர்லாந்து பகுதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேடும் பள்ளமாக இருக்குது. இதுலேருந்து பார்க்க நல்ல அழகாக இருக்கும். கிராமப்புறங்கள், நகரம் என்றால் இப்போ கொஞ்சம் சின்ன இடம் தான், ஆனால் மற்ற எல்லாம் கிராமப்புறம் தான் இருக்குது. இங்கே அதில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். ஹொலண்டை நெதர்லாந்தை பார்த்துட்டோம். அடுத்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஜேர்மன் பகுதி. இங்கால கொஞ்சம் கட்டடங்கள் கூட இருக்குது. அதனாடி பார்க்க தெரியும் புரியும்பா. இங்கால காடு குறைவு, ஆனால் கட்டடங்கள் கூட இருக்குது. அங்கே ஜேர்மன்.
இப்போ நீங்கள் இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து உணவகம் இருக்கிறது. நீங்கள் மேலே பார்த்துட்டு ஆறுதலை வந்து கீழே கோஃபியோ இல்லாட்டி சாப்பிடக்கூடிய வசதிகள் இருக்குது. நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு வர்ற வீட்டில் வர்ற அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம். சின்னவர்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறோம் இந்த இடங்கள். நான் இப்போ மேலே காட்டின இடம் வந்து இதில் மேப்பில் போட்டிருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த பகுதி என்னென்ன எந்தெந்த இடத்துக்கு இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்து புறன் பகுதி இந்த பக்கம் இருக்குது. மஸ்ட்ரிக்ட் இருக்குது. இங்கே வந்து இது வந்து நாங்கள் நிற்கிற இடம். காட்டு பகுதியெல்லாம் இதில் போட்டிருக்கிற வடிவாக இருக்குது. இது புறன். இதில் நாங்கள் இப்போ நீங்கள் இந்த தூர இடத்த கிட்ட பார்க்குறதுக்கு இதில் ஒரே ரோ போட்டிங்கன்னு சொன்னால் இதுக்கு பேர் என்ன, தொலைநோக்கு கண்ணாடி என்று நினைக்கிறேன். அந்த பேர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ரோ போட்டிங்கன்னா இதை பார்க்கலாம். தூர இடம் உள்ள இடங்களை இதிலிருந்து நீங்கள் காணலாம். ஒரு வீடியோவில் வந்து காட்ட இயலாது. நீங்கள் ஒரே ரோ போட்டால் அந்த இடத்த பார்க்கலாம். சுத்த வேற எப்படி ஒரு தொலைநோக்கு கண்ணாடி வச்சுக்கணும். இந்த கருவிக்கு பேர் தொலைநோக்கு கண்ணாடி என்று என்றால் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு யாருக்கும் தெரிஞ்சால், வேறு எதுவும் பேர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது மின் தூக்கியில் போனாங்க, அதாவது லிஃப்ட்டில் மேலே போனாங்க. போகும்போது சாப்பிட்டு போனாங்க. இப்போ திரும்ப வரைக்கல சாப்பிட்டு செமிக்கையில் 4 படி 4 மாடி தான் இருக்குது. படியில் இறங்கி வரலாம் வந்து இறங்கி வரோம். போகும்போது மின் தூக்கியில் அது ஹாயாக போனாங்க. இப்போ வரும்போது படியில் இறங்கி போகிறோம். நேயர்களே, கீழே உள்ள ரெஸ்டாரண்ட்டை மேலே இருந்து ஒரு சின்ன ஒரு வியூ ஒன்று காட்டுறோம் பாருங்க. முந்தி வந்து இப்படி இருக்கல, முந்தி வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ ரினியூ பண்ணியிருக்கார்கள், அழகாக இருக்குது. ஆனால் முந்தின இது இல்லை. இந்த பழைய ஆட்கள் முந்தி வந்து பார்த்துருப்பீங்க வேண்டாம், முந்தி வேறு மாதிரி இருந்தது. இப்போ தான் ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் நேர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்கள் எல்லாரும் காட்டு பகுதி தான் போயினோம். ஏண்டா நடக்கிறதுக்கு உரிய இடம், சைக்கிள்லேயும் வரையினோம். எல்லாம் பார்த்து முடிஞ்சு இப்போ கீழே இறங்கி வாரம்.
வெயில் சாதமாக தொடங்குது. அதுக்கு முதல் வீட்டை போயிடுவோம்ன்றக்காக அவசர அவசரமாக எல்லா வீடியோவையும் எடுத்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குமோன்னு நினைக்கிறோம். பாருங்களேன். அந்த இடத்துல ஒரு சிறு வரலாற்று செய்தி உண்டு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை பார்த்தால் காத்தாடி மாதிரி இருக்குது. என்ன நடந்ததுன்னு சொன்னால், 1932ஆம் ஆண்டு இந்த ஃப்ளைட்டை வந்து சின்ன வானூர்தி இதை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இருவர் வந்து இறந்திருக்கிறார்கள். அதன் ஞாபகார்த்தமாகத்தான் அதன் காத்தாடியை இதில் வச்சு 1992ஆம் ஆண்டு இந்த இடத்த வந்து இதை அமைச்சிருக்கிறார்கள். ஆனால் இதில் இருவர் வந்து இறந்திருக்கிறார்கள். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த படம் போட்டிருக்கணும். இது ஒரு வரலாற்று செய்தி. அவர்கள் நினைவாக இந்த இடத்த நினைவு. நான் இப்போது அந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் holland tamilan வலையொலியை, holland tamilan யூடியூப்பை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் தர்ற ஆதரவுலாம் எங்கள்ட யூடியூப் இந்த வளர்ச்சி இருக்குது. தயவு செய்து ஆதரவு தாங்க எங்களுக்கு. இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜெயகணேஷ்.
holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதில் வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.